எதை பற்றி சொல்ல வரேன்னா, ஒரு ஆப் பற்றி சொல்ல வரேன். இப்போ நீங்கள் கடையில் போய், மருந்து கடையில் போய் எனக்கு இந்த என் காட்டில் வந்து இந்த மாதிரி புழு, இந்த மாதிரி பூச்சி தாக்கிடுச்சு, எனக்கு மருந்து கொடுங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி சொல்லணும்னு தெரியாது, அவங்களுக்கு என்னன்னு தெரியாது. ஆனால் நீங்கள் வீட்டில் இருந்தே பண்ணிக்கலாம். உங்ககிட்ட இந்த மாதிரி ஒரு ஃபோன் இருந்துச்சுன்னா, பிளான்டிக்னு யாராவது வீட்டில் படித்தவங்க இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க வந்து உங்கள் ஃபோனில் ஏற்றி தருவாங்க. அங்கே போயிட்டு இந்த மாதிரி தான் முன்னாடி இருக்கும். அந்த ஆப்பில் ஃபஸ்ட்டு இப்படி தான் இருக்கும், சரிங்களா? அதுக்குள்ளே போயிட்டு ஒரு நிமிஷம், இதுதான் இந்த ஆப்பு. இந்த மாதிரி போட்டிருக்கீங்களா செடி போட்டு, இந்த ஆப்பு. இது உள்ளே போயிட்டீங்கன்னா உள்ளே போகும். போனோடனே நீங்கள் வந்து இப்போ என்ன செடி போட்டிருக்கீங்களோ அதில் வந்து உங்களுக்கு ஏதாவது பூச்சி வந்திருக்கு அப்படின்னா இங்கே மேலே வந்து மக்காச்சோளம் செடி இருக்குங்களா, இப்போ மக்காச்சோளம் காமிக்கும். இப்போ கீழே வந்து இப்படி கீழே போனீங்கன்னா இந்த இடத்துல வந்து புகைப்படம் எடுத்தேன்னு சொல்லிட்டு இருக்கும். அதை வந்து நீங்கள் இப்படி டச் பண்ணீங்கன்னா இப்போ வந்து இங்கே வந்து பூச்சி தாக்கிருக்கு அப்படின்னா நீங்கள் இப்போ ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பூச்சி தாக்கிருக்குன்னு சொல்லி ஃபோட்டோ எடுப்பீங்களா? எடுத்தோன்னே அங்கே வந்து பூச்சி காமிக்கும் உங்களுக்கு, பூச்சி தாக்கி இருக்குன்னு. இப்போ நார்மலாக மக்காச்சோளத்துல வந்து படைப்புழு அதிகமாக இருக்குங்கல்ல, நமக்கு தெரியும் படைப்புழு தெரியும், ஆனால் என்ன மருந்து போடுறதுன்னு தெரியாது. இப்போ போட்டோம்னா இங்கே வந்து இப்படி டிக் கொடுத்தோம்னா, ஃபோட்டோ எடுத்தது டிக் கொடுத்தோம்னா இங்கே ஃபோனில் காமிக்கும் என்ன எந்த பயிர் வந்து இது நம்ம எடுத்தது எந்த பயிருன்னு அந்த ஃபோனே சொல்லும், சரிங்களா? சொன்னதுக்கப்புறம் உள்ளுக்க போய் பார்த்தோம்னா அந்த என்ன அந்த புழுனால என்னென்ன சேதம் வந்து நம்ம பயிருக்கு ஆயிருக்குன்னு சொல்லிட்டு அவங்களே கொடுத்துருப்பாங்க. நம்ம படிச்சு பார்த்தா தெரியும். அப்புறம் கீழே வந்து நோய் கண்டறிதல் பார்வையிடுகன்னு சொல்லியிருக்கோம். அதை நம்ம தொட்டோம்னா இங்க கீழே வந்து சிகிச்சை காணவும்னு சொல்லிட்டு இருக்கோம். அதை தொட்டோம்னா நம்ம வந்து என்னென்ன மருந்து இந்த படைப்புழுவை குறைக்கிறதுக்கு என்னென்ன மருந்து அடிக்கலாம்னு சொல்லி போட்டிருக்கோம், ஓகேங்களா? அதுக்கு இங்க அனைத்தையும் பார்ப்போம் டச் பண்ணீங்கன்னா இங்க நிறைய மருந்து இருக்கும். விலையோட அந்த மருந்து இருக்கும். நீங்க எவ்வளவு மருந்துக்கு இந்த காட்டுக்கு அடிக்கலாம்னு சொல்லிட்டு கணக்கு போடுற மாதிரி இருக்கும். இப்ப நீங்க அரை ஏக்கருக்கு போட்டிருக்கீங்கன்னா அங்க கணக்கு காமிச்சீங்கன்னா அரை ஏக்கருக்கு இவ்வளவு மில்லி லிட்டர் வந்து இவ்வளவு தண்ணியில கலந்து நீங்க இவ்வளவு அரை ஏக்கருக்கு அடிக்கலாம்னு சொல்லி போட்டிருக்கோம். இந்த ஆப்ல வந்து பாத்தீங்கன்னா மருந்து இந்த இடத்துல இருந்து எவ்வளவு தூரம் கடை இருக்குது, பக்கத்துல எந்த கடையில இந்த மருந்து விற்கும் அப்படிங்கிற முத கொண்டு இந்த ஆப்ல இருக்கும்.